காந்திகாசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இங்கே வெயில் முடியலைங்க. போயிட்டு ரொம்ப, அதாவது என்ன தான் நம்ம தற்காப்பு கலை எல்லாம் பண்ணிட்டு போனாலும் போயிட்டு வந்தோடனே முகம் அப்படி ஆகி போகுது. அதான் விஷயம். மற்றபடி வீட்டுக்கு வந்த பிறகு மேலே ஃபேன் போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனால் தான் நல்லாயிருக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒன்று பார்த்தேன், நல்லா இருந்தது. சரிங்க, கண்ணதாசன் வந்து கடவுளை பற்றி கண்ணதாசன் கருத்துன்னு ஒரு இது ஒன்று படித்தேன், அதை ஷேர் பண்ணிடலாமா? கண்ணதாசன் வந்து நம்ம சினிமா பாட்டெலாம் எழுதுவார், பயங்கர லெஜண்ட்னு வச்சிடலாமா? ஆமாம், வயசு வந்து கம்மி தான், சின்ன வயசுலேயே இறந்துட்டாருங்க. அவருக்கு வந்து டி நகரில் எனக்கு தெரியும், அவர் கண்ணதாசன் வீடு, அந்த ரோடு பேர் கண்ணதாசன் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குது, கண்ணதாசன் நகர் இருக்குது அப்படின்னு. கண்ணதாசன் பற்றி கொஞ்சம் நல்லா பாட்டு எழுதுவார் அப்படின்னு. ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டார். ஆனால் அவர் எல்லாத்த பற்றியும் பேசுவார். ஏன்னா அவர் முன்னே அது இன்ட்ராக்ஷன் கொடுத்துறேன், எல்லாத்த பற்றியும் பேசுவார். அவர் எது கேட்டாலும் எல்லாமே எனக்கு அனுபவம் தான். அதனால் அவருக்கு இது தெரியும் தெரியாதுன்னு கிடையாது. எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டாக சொல்லுவார். எல்லாத்துலேயும் அடிபட்டுவேன். அதாவது குடியிலேருந்தே நான், நீங்கள் தண்ணி அடியிலேருந்து கேட்டாலும் எதுக்கு எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவார். அந்த இதுக்கு அவர் ஒரு திறமையானவர். அதுக்கு ஈக்குவல் வாலி. ஆனால் கண்ணதாசன் மாதிரி வாலிக்கு தெரு இருக்கான்னு தெரியல, வாலி ஸ்ட்ரீட்டுன்னு என்ன இருக்கா தெரியல, வாலிக்கு நகர்னு என்ன இருக்கான்னு தெரியல, கண்ணதாசனுக்குமே அவருக்கு இருக்காமல் தெரில. யாருன்னா தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இந்த இடத்துல வாலியை பற்றி நான் சொல்லிக்கிறேன். உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுத்து முடிஞ்சிடுச்சு. முடியும் போது இந்த எம்ஜிஆருக்கும் வாலிக்கும் ஒரு சின்ன ஒரு விளையாட்டு சண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்கலாமா? அப்படி கூட எடுத்துக்கலாம். வரும்போது எம்ஜிஆர் சொல்கிறானா, ரொம்ப நீ பண்ணன்னு வச்சுக்க, உன்னை இந்த படத்துலேருந்தே எடுத்துருவேன் அப்படின்னு. உடனே வாலி சொல்கிறானா, படமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எடுக்க மாட்டேன், உன் பேரை எடுத்துருவேன், அதனால் என்கிட்ட ரொம்ப இது பண்ணாதான்னு கிண்டலுக்கு சொல்லியிருக்காரு. அதுக்கு வாலி என்ன சொல்லியிருக்காரு, என் பேரை எடுத்தனா உங்கள் படமே வராது அப்படின்னாரு. என்ன உன் பேரை எடுத்தால் என் படம் ஏன் வராதுன்னு? உங்கள் படத்து பேர்லேயே என் பேர் இருக்குது, உலகம் சுற்றும் வாலிபன், நீங்கள் வாலி எடுத்துட்டான்னா உலகம் சுற்றும் பன் ஆகிடுவீங்க அப்படின்னு. அது காமெடியாக அது ஒன்று படித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. வாலிக்கிட்டலாம் ரொம்ப நல்ல ஸ்லேடையாக பேசுவாங்க, பேச்சில் அவங்களாம் அடிச்சிக்க முடியாது, ரொம்ப அருமையாக இருக்கும். கண்ணதாசன் அப்படி தான். ஓகே, கண்ணதாசன் வந்து கடவுளை பற்றி என்ன சொல்கிறார் பார்க்கலாமா? ம் பிறக்கும்போது பிறப்பின் வருவது யாது என கேட்டேன். அதாவது ஒரு மனுஷன் பிறந்துட்டான்னா அதில் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டான். நான் இப்போ பிறந்துட்டா அதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு. அதுக்கு கடவுள் சொன்னான், நீ பிறந்து பார், அதனுடைய அருமை தெரியுன்ற மாதிரி அவர் சொல்கிறார். பிறந்து பார், அது யாதுன்னு தெரியும் அப்படின்றார். அப்புறம் படிப்பினை கொள்வது யாதன படிப்பினை படிப்பினை சொல்வது யாதன கேட்டேன். அதாவது நான் படித்ததுனால என்ன பெருமை எனக்கு அப்படின்னு சாமிகிட்ட கேட்குறான். அதுக்கு நீ படித்து பார், அது என்னான்னு உனக்கு புரியும். நீ படித்து பார், அதுக்கப்புறம் உன்னுடைய அருமை உனக்கு என்னான்னு தெரியுன்றார். அறிவு என்பது யாதன கேட்டேன். அதான் நான் அறிவாளியாக என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதை நீ அறிந்து பார். அறிந்து பாரா நீ பல இடத்துல போகும்போது உன்னுடைய பேச்சு திறமையில் நீ பேசி அதில் ஒரு நல்ல பேர் வாங்குற பார். அந் அந்த மாதிரி பேர் வாங்கும்போது அதனுடைய அருமை தெரியுன்றார். அறிந்து பார் யாதனத்தை இறைவன் சொன்னான். அறிந்து பார் அப்படின்னு கேட்டான். அன்பன இருப்பது யாதனை கேட்டேன். அன்பனப்படுவது, அதாவது நான் அன்பாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதுக்கு அவர் சொல்கிறார் இறைவன், அதை வந்து அவங்க அன்பை மற்றவங்ககிட்ட கொடுத்துப்பார். நீ அன்பாக இருந்துப்பார், எல்லார்ட்டையும் அன்பாக பேசு, அன்பாக இரு, கோவப்படாமல் இரு, அப்போ தான் அவனுடைய அருமை என்னன்னு தெரியுன்றார். பாசம் என்பது யாதனை கேட்டேன். பாசமாக இருக்கலாம் என்ன பிரயோஜனம் அப்படின்னா என்னது அப்படின்றார். அதை நீ மற்றவர்கிட்ட பகிர்ந்து கொள், உன் பாசத்தை மற்றவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ, அப்போ தான் அதனுடைய அருமை என்ன தெரியுன்றது. சரி, மனைவி என்பவள் யாதனை கேட்டேன். மனைவின்றது யாதனை கேட்டேன்றது. அதை அவர் சொல்கிறார் கடவுள், அதை மணந்து பார், அதனுடைய அருமை தெரியுன்றார். அதாவது கல்யாணன்றதுன்னா அது மணந்து பார் யாதனை, அது அருமை தெரியுன்றது. பிள்ளை என்பது யாதனை கேட்டேன். பசங்கன்றாலே அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல, அது என்ன அதனுடைய என்ன அர்த்தம்னு கேட்குறாரு. அதை பெற்றுப்பார், அதனுடைய அருமை தெரியுன்றார். ஏன்னா பெற்று அதை நல்லபடியாக வளர்க்குறது, அதனால் பல கஷ்டங்கள் பல பெருமைகள் வந்து அதுதான் உன் அனுபவன்ற மாதிரி அவர் சொல்கிறார். முதுமை என்பது யாதனை கேட்டேன். அதாவது வயசான போது அது எல்லாம் எனக்கு என்னத்துக்கு, முதுமைனா என்ன, அதனால் என்ன பிரயோஜனன்றார். அதை முதிர்ந்து பார், அதை வந்து நீ முதுமையில் நீ எப்படி இருக்கேன்னு உணர்ந்து பாருன்றார். அதாவது மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்காம நம்ம வேலையை நம்மளே பார்க்குற மாதிரி கஷ்டம் இல்லாமல் இருக்கிறது தான் முதிர்ந்து பான்றது. அதை அதை வந்து நீ நினச்சிப்பார், அதுதான் அப்படின்னு இறைவன் சொல்கிறார். வறுமை என்பது யாதனை கேட்டேன். வறுமை கஷ்டம்னா என்ன எனக்கு தெரியலையே அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அதை நீ வாடிப்பார், கஷ்டத்தில் இருந்துப்பார். இப்போது பைசா இருந்தும் ஒவ்வொரு இடத்துல நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம் வைங்களேன், நம்மகிட்ட பைசா இருக்கும், காரில் போவோம். அந்த இடத்துல நம்ம சாப்பிடக்கூடிய ஹோட்டல் இருக்காது. அதே அந்த ஹோட்டல் இருந்தாலும் நம்மளை சாப்பிடக்கூடிய சாப்பாடு இருக்காது. இப்போ நான் வந்து மத்தியானத்தில் சாப்பாடு தான் சாப்பிடுவேன், சாதம் தான் சாப்பிடுவேன், நீ அடம் பண்ணுவீங்க. அங்கே போனால் அந்த டபான்னு இருக்கும், வந்து இந்த பாம்பே ஸ்டைலில், இந்த குஜராத் ஸ்டைலில் இந்த என்னது சப்பாத்தி மாதிரி வச்சுருப்பாங்க, தபா தபான்றானே அது இருக்கும். சாப்பாடு பிடிக்காது, இல்லாட்டி ஒரு மாதிரி காரமாக போட்டிருப்பான், சாதம் நல்லா இருக்காது. அதுதான். அதை மாதிரி வறுமை என்பது வ வறுமைன்னா இப்படி கூட எடுத்துக்கலாம். கஷ்டம்னா வறுமை கிடையாது, இருந்தும் கஷ்டப்படுற அது பேர் வறுமை என்பதை யாதனை கேட்டேன். அதை நீ வாடிப்பார், அதனுடைய அருமை தெரியுன்றது. ஓகே, இறப்பின் இறப்புக்கு பின்னால் யாதனை கேட்டேன், அதாவது இறந்துட்ட பிறகு நம்ம யாதனை கேட்டோம், நம்ம இறந்த பிறகு நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படின்னு கேட்குறாரு. அதை நீ இறந்து பார், அதனுடைய அர்த்தம் தெரியுன்றார். அதாவது நீங்கள் இருக்கும்போது செய்கிற நல்லது கெட்டது நன்மை தீமை எல்லாம் உன்னுடைய இறப்புக்கு பிறகு தான் தெரியும். நம்ம பார்க்க மாட்டோம், அது வேறு விஷயம். இருந்தாலும் நீ இறந்த பிறகு உனக்கு வர புகழ். ஒருத்தன் சொல்லுவான், சரி நல்ல மனுஷன் போயிட்டாயா. ஒருத்தன் சொல்லுவான், பா என்ன ஆடினாயா, ம் போயிட்டார், இவ்வளோ சீக்கிரத்தில் போவான்னு எதிர்பார்க்கலையா, சரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், அவன் பேரனை பார்த்துக்கலாம், பேத்தியை பார்த்துக்கலாம், இப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் இறந்த பிறகு அதனுடைய அருமை தெரியும் அப்படின்றான். சரி, அப்புறம் அனுபவித்தேன் அறிவது வாழ்க்கை, அதாவது அனுபவித்து தான் அறிவது வாழ்க்கையினில் ஆண்டவனே நீ எதற்கு. நான் இவ்வளோத்தையும் நான் என்ஜாய் பண்ணுறேன், அனுபவிக்கிறேன், கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன், படிக்கிறேன், என்னது படிக்கிறேன், தர்மம் பண்ணுறேன், அன்பாக இருக்கிறேன், பாசமாக இருக்கிறேன், கல்யாணம் பண்ணுறேன், குழந்தை பிறந்துக்கிறேன், பசங்களை வளர்க்குறேன், இவ்வளோ இருக்குது. அனுபவித்து தான் அறி இவ்வளோத்தையும் நான் தெரிஞ்சேன்னா ஆண்டவனே நீ எதுக்குடா, நானே பார்த்துப்பேனே, நீ எதுக்கு கஷ்டம்னாலும் உன்கிட்ட வந்து கஷ்டப்படுறேன், சுகமாக இருந்தாலும் உன்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், உனக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது அனுபவித்த பிறகு அறிவது வாழ்க்கையெனில், அனுபவித்து தான் எல்லாம் தெரிஞ்சனும் வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ எதுக்குன்னு கேட்டான் நான். அதுக்கு ஆண்டவன் சொல்கிறார் கிட்ட வந்து, மனுஷா அந்த அனுபவமே நான் தான்டா, அதனால் நீ ரொம்ப ஆடாதுன்றது. அதாவது அந்த ஆண்டவனே வந்து மனுஷங்கிட்ட சொல்கிறான், அந்த அனுபவமே நான் தான், ஆனால் நீ ரொம்ப பண்ணாது அப்படின்றார். ரொம்ப சூப்பரான லைனுங்க. கண்ணதாசன் வந்து அவர் அடிக்க முடியாது, எல்லாத்துலேயுமே பெரிய ஆளுங்க. ரொம்ப அதாவது ரொம்ப கஷ்டத்தில் நான் கூட சொல்லியிருப்பேன், அவர் அவங்க அண்ணனுக்கு தம்பிக்கும் இவர் வந்து நிறைய விற்றுட்டார், நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்தார், எல்லாம் அந்த அவருடைய பேட் ஹேபிட்ஸில் போயிடுச்சுன்னு வைங்களேன். ஒரு ஒரு டைமில் அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதோ பிரச்சனை வந்துட்டு அண்ணங்காரன் வந்து இவர் ஹெல்ப் பண்ணலை, அதான் விஷயம். அந்த டைமில் இவர் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு போயிட்டார். இதை வந்து எம்ஜிஆர் காதுக்கு போய் எம்ஜிஆர் வந்து மறுநாள் வந்து அவங்க மேனேஜர் அனுப்பிச்சு இவருக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அவன் இவருக்கு இவருக்கு வந்து அப்போ ஒரு லட்சமாக ஏதோ தேவை, அவருக்கு ரெண்டு லட்சம் ஏதோ சூட்கேஸ், அப்போல்லாம் சூட்கேஸ் தான் வரும், இந்த ஜிபே கூகுள் பே எல்லாம் எதுவும் இதெல்லாம் கிடையாது. அப்படியே நூறுரூவா கட்டுக்கு தான், அப்போல்லாம் ஆயிரரூவா கட்டு கிடையாது. எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சோன்னே அதை பார்த்துட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டார். நமக்கு ஒரு லட்சம் தான் கடன், ஆனால் ரெண்டு லட்சம் வந்திருக்குன்னு. அந்த சுச்சுவேஷன் எழுதின பாட்டு தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துலேன்னு எழுதுனார்.
அந்த ஒரு பாட்டு. அது என்ன படம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன் ஞாபகம் தெரியுமா? உங்ககிட்ட கேள்வி கேட்டால் நீங்கள் அதை எனக்கு சொல்லணும். அப்போ தான் நம்மளுக்குள்ளே ஒரு கனெக்ட் உண்டாகும். எனக்கு தெரியும், படம் பேர் தெரியும், நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைக்கும்ல, பரவாயில்ல, நம்ம நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆன்சர் வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம மறுபடியும் இதை கண்டினியூ பண்ணலாமே அர்த்தம். ஓகேங்களா? இது நல்லா இருந்தால் ஒரு ஆய் சொல்லுங்கள். நான் கேட்ட கேள்வி பதில் தான் சொல்லுங்கள். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துலேயும் ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு எதில் வந்தது, யார் பண்ணதுன்னு படம் பேர் எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் சொன்னால் சரியா இல்லையா நான் கேட்டுப்பேன். ஓகேவா? பாய்.